mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி 2 மணிக்கே வீடெல்லாம் பரபரப்பா இருந்துச்சு. நேத்து ராத்திரி மாமியார் சொன்ன சத்யநாராயண பூஜைக்காக கோமலி எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சா. தலைக்கே குளிச்சுட்டு பட்டுப்புடவைய கட்டிக்கிட்டு பிரசாதத்தோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா கோமலி. சூரியகாந்தம் வெளியில பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி, எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டியா? மஞ்சள், குங்குமம், சந்தனம், அச்சதை இது எல்லாத்தையும் ஒரு தட்டுல வெயி. பட்டு துணிய மறந்துட்டியா என்ன? எல்லாம் எடுத்து வச்சுட்டா அத்தை. இதோ பிரசாதமும் தயாராயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி கோதுமை ரவைல இனிப்பு பண்ணிருக்கேன். நெய் அதிகமாவே ஊத்திருக்கேன். அப்படியே முந்திரியும் திராட்சையும் நெய்யில வறுத்து போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. நெய் வாசம் இங்க வரைக்கும் வருது. நல்லா தான் இருக்கு. சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து வை. ராஜேஷை எழுப்புனியா? இல்ல அவன் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கானா? பூஜைக்கு நேரமாகுது.
எழுந்திருச்சிட்டம்மா, எழுந்திருச்சிட்டேன். இன்னைக்கு நான் அலாரம் கூட வைக்கவே இல்லை. நீங்க கத்தி கத்தி பேசினதும் பிரசாதத்தோட மனமும் தான் என்னை எழுப்புச்சு. கோமலி ரொம்ப கஷ்டப்படுற இல்ல?
இதுல என்னங்க கஷ்டம் இருக்கு? அத்தை பக்கத்துல இருந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம்.
நான் கடைக்கு போய் பூ, பழம், தேங்காய் எல்லாம் வாங்கிக்கிட்டு வரேன். அப்படியே பூசாரி நேத்தே ஃபோன் பண்ணாரு. இன்னைக்கு காலையில 9 மணிக்கு தான் நல்ல நேரம், லேட் பண்ணாதீங்கன்னு சொன்னாரு.
பாத்தீங்களா, அவருக்கு இருக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கா? கோமலி, எல்லாத்தையும் சீக்கிரமா முடி. ராஜேஷ், நீ போய் குளிச்சுட்டு வாடா சீக்கிரம். என்னங்க, நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க. நாம எல்லாரும் சீக்கிரமா கிளம்பி 8:30க்கெல்லாம் கோயில்ல இருக்கணும். அத்தை, 10 நிமிஷத்துல நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். நீங்க போய் தயாராவுங்க, நேரம் ஆயிட போகுது அப்புறம். ஓ, எனக்கே சொல்ற அளவுக்கு ஆயிட்டியா? சரி சரி, எல்லா பொறுப்பையும் உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கோ. சாரதா முன்னாடி நம்ம வீட்டு மரியாதையை காப்பாத்திட்டேன். அதே மாதிரி ஊருக்காரங்க முன்னாடியும் நம்ம வீட்டோட கௌரவத்தை காப்பாத்தணும். புரியுதுல்ல? நிச்சயமா அத்தை, நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய நான் எப்பவும் இழந்துட மாட்டேன். அப்படி குடும்பமே தயாராகி கோயிலுக்கு பூஜை பொருட்களை எடுத்துக்கிட்டு போனாங்க. கோவில்ல ஏற்கனவே கூட்டம் இருந்துச்சு. பூசாரி பூஜை செய்யறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருந்தாரு. அந்த குடும்ப கோயிலுக்குள்ள போன உடனே அங்க ஏற்கனவே இருந்த சாரதா அவ பக்கத்துல உட்காந்துக்கிட்டவங்க காதுல ஏதோ ரகசியமா சொன்னான். வந்துட்டாமா நம்ம சூரியகாந்தத்துடைய ஏழை வீட்டு மருமக. நேத்து வீட்டுல ஏதோ சமைச்சாளாமா, அது ரொம்ப நல்லா இருக்குன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. அப்படியா, ஏழை வீட்டு பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா, ஆனா பேச்செல்லாம் ஏழை வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காது. இன்னைக்கு இந்த பூஜையே அவ கையால தான் செய்ய வைக்க போறாங்களாமா. பார்க்கலாம் அப்படி என்னத்தை தான் பூஜையை செய்ய போறான்னு. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு இந்த பூஜை விரதத்தை பத்தியெல்லாம் என்ன தெரியும்? அவங்க பேசினது எல்லாம் கோமலி சூரியகாந்தத்துடைய காதுல விழுந்துச்சு. கோமலி முகம் வாடி போச்சு. சூரியகாந்த கோவமா சாரதாவை முறைச்சாங்க. ஆனா எதுவும் சொல்லல. கோமலி, அவ சொன்னதெல்லாம் காதுல போட்டுக்காத. இன்னைக்கு நீ தான் பூஜையை பண்ண போற. பொருட்களை எல்லாம் அங்க கொடு.
சரிங்க அத்தை.
வாங்க வாங்க சூரியகாந்தம்மா, ராமாராவையா, பூஜை நேரத்துக்கு சரியா வந்துட்டீங்களே, உக்காருங்க. ஏமா சூரியகாந்தத்தோட மருமக நீதானா? பார்க்க லட்சணமா இருக்க. சரி, முதல்ல மஞ்சள் குங்குமம் கொடுமா, பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும்.
இதோ இங்க இருக்குங்க.
கலசத்தை தயார் பண்ணுங்க. ஏமா சாமிக்கு வைக்கிறதுக்கு பட்டு துணி கொண்டு வந்தீங்களா?
எடுத்துட்டு வந்துட்டேங்க, இந்தாங்க.
ரொம்ப நல்லது. இப்போ சாமியோட சிலைய பஞ்சாமிர்தத்தால அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறமா மஞ்சளால அலங்காரம் பண்ணணும். ஏமா மஞ்சள் இப்படி இருக்கே, இது நல்ல மஞ்சள் தானா?
கோமலி ஒரு நிமிஷம் அமைதியாயிட்டா. அவளுடைய இதய துடிப்பு அதிகமாக ஆரம்பிச்சது. தட்டுல மஞ்சள் இருந்துச்சு. ஆனா அது எப்பவுமே சமையல் அறையில அவ பயன்படுத்துற மஞ்சள் தான். ஆனா பூசாரி கேக்குறதோ மஞ்சள் கிழங்கு, அப்படி இல்லனா சுத்தமா அரைச்சி எடுத்துட்டு வந்த மஞ்சள் தூள். அத்தை, நான் மஞ்சள் கொம்பு எடுத்துட்டு வரல. நான் நான் கொண்டு வந்தது வீட்ல எப்பவுமே பயன்படுத்துற மஞ்சள் தூள் தான். அத கேட்டதுமே அங்க திடீர்னு ஒரு அமைதி. சாரதா முகத்துல கிண்டலா ஒரு சிரிப்பு. அப்ப சூரியகாந்தம் கண்ணு பெருசாக்கி மருமகளா பார்த்தா. ஐயோ, பாத்தீங்களா, இதத்தான் நான் சொன்னேன். இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு பூஜை விரதத்தை பத்தி என்ன தெரியும்? சத்யநாராயண சாமி பூஜைக்கு சமையலுக்கு பயன்படுத்துற மஞ்சளை கொண்டு வந்த எவ்வளவு பெரிய அபசகுணம். நல்ல நேரம் வேற தாண்டி போகுது. பாத்திய சூரியகாந்தம், உன் மருமகளுடைய திறமை இன்னைக்கு உன் குடும்பத்தோட மரியாதையே போச்சு.
ஐயையோ, என்னம்மா இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு வந்திருக்கியே. பூஜைக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சளை பயன்படுத்தக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறது? நேரமாகுதே. சூரியகாந்தம், இப்போ என்ன பண்ணுறது? அம்மா டென்ஷன் ஆகாதீங்க. கோமலி நீயும் கவலைப்படாத. நான் இப்போவே பைக்கில் வீட்டுக்கு போய் மஞ்சளை கொண்டு வரேன்.
இரு ராஜேஷ். எல்லாருமே சூரியகாந்தத்தை பார்த்தாங்க. அவங்க முகம் கோவத்துல சவக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க முகம் அமைதியா தான் இருந்துச்சு. அவங்க எழுந்துச்சு நின்னாங்க. சாரதா, மனுஷங்கன்னா தவறு செய்யறது சகஜம்தான். ஆனா அவங்க செஞ்ச தவறை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறது நல்லதில்ல. அந்த தப்ப சரி பண்ணதான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பூசாரிய பார்த்து, பூசாரி ஐயா, என் புள்ள வீட்டுக்கு போய் மஞ்சளை கொண்டு வர்றதுக்கு எப்படி 20 நிமிஷமாவது ஆகும். அப்போ நல்ல நேரம் போயிடும். தயவு செஞ்சு ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கோங்க. என் மருமக தப்பு பண்ணிட்டா, அதை இப்போ சரி பண்ண போறதும் அவதான். நானா அத்தை? கோமலி, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்பவுமே பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தாதான் எல்லாத்தையும் நம்மளால சரியா செய்ய முடியும். நீ பதட்டப்பட்டா இந்த சாரதா பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பா. இப்ப நீ கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு. நமக்கு மஞ்சள் கிழங்கு வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? கோமலிக்கு அவங்க அத்தை சொன்ன வார்த்தைங்க நம்பிக்கையை கொடுத்துச்சு. அவ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அதுக்கப்புறமா கண்ணை திறந்து, அத்தை பூசாரி ரெண்டு பேரும் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு கோமலி கோவிலோட பின்பகுதிக்கு போனா. அங்க பூசாரியோட மனைவி துளசி மாடத்துக்கு பக்கத்துல இருந்தாங்க. அம்மா, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் பூஜைக்கு மஞ்சள் கிழங்கு எடுத்துட்டு வர மறந்துட்டேன். உங்ககிட்ட மஞ்சள் கிழங்கு இருந்தா ஒன்னே ஒண்ணு கொடுக்குறீங்களா? எங்க குடும்ப மானத்தை காப்பாத்தணும்.
ஐயோ, என்கிட்டயும் இல்லையேம்மா, நேத்து தான் தீந்து போச்சு. ஆனா ஆனா என்னங்க, அந்த துளசி மாட பக்கத்துல பாரு, 2 மஞ்சள் செடி இருக்கா? அதை பார்க்கும்போதே மஞ்சள் இருக்குன்னு தான் தோணுது. கோமலி உடனே அந்த மஞ்சள் செடிய பார்த்தா. அங்க இருக்கிற மண்ணை தோண்டி அதுல இருக்கிற நல்லா இலசா இருக்கிற மஞ்சளை வெளியில எடுத்தா. அது அவருடைய புடவை முந்தானையில தொடச்சிட்டு பூசாரி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. பூசாரி ஐயா, இந்தாங்க மஞ்சள் கொண்டு வந்துட்டேன். எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. சாரதாவோட முகம் வாடி போச்சு. கோமலி அங்க இருக்கிற ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த மஞ்சள்ல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு வேக வேகமா அந்த மஞ்சளை அரைக்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்திலேயே ரொம்பவும் சுத்தமான மணமணக்கிற மஞ்சள் தயாராச்சு. பூசாரி ஐயா, இந்தாங்க சுத்தமான மஞ்சள்.
ஆஹா, பரவாயில்லையேம்மா, நீ ரொம்ப புத்திசாலி. நீ பழைய மஞ்சளை கொண்டு வந்து அரைச்சி கொடுத்திருந்தாலும் இந்த அளவுக்கு மனம் வந்திருக்காது. இப்ப பறிச்ச மஞ்சளை கொண்டு வந்து அரைச்சி கொடுத்துருக்க, ரொம்ப நல்லா இருக்கு. இது ரொம்ப சுத்தமானது, புனிதமானது. நீ பண்ணது தப்பில்லம்மா. சாமி உன் கையால சுத்தமான மஞ்சளை வர வச்சிருக்காரு. நீ பண்ணது ரொம்ப நல்ல வேலைதான். அம்மா சூரியகாந்தம்மா, நீங்க கொடுத்து வச்சவங்க. ஒரு புத்திசாலி மருமகளை உங்க வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. பாத்தியா காந்தம், நம்ம மருமகளோட அறிவை.
என் நம்பிக்கையை அவ காப்பாத்திட்டாங்க. சாரதாவால ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க முடியாம அவமானத்தோட அவ அங்கிருந்து கிளம்பிட்டா. பூஜை ரொம்ப நல்லபடியாவே முடிஞ்சுது.
பூஜை முடிஞ்சிடுச்சு. அம்மாடி கோமலி, வா, வந்து ஆரத்தியை எடுத்துக்கோ.
அன்னைக்கு மதிய நேரம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஆகும்போதே வீட்டுக்கு முன்னாடி ஒரு வண்டி வந்து நின்னுச்சு. அதுல இருந்து இறங்குன ஒருத்தங்க பட்டுப்புடவையை கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் நகையை போட்டுக்கிட்டு அப்படியே அந்த முகமெல்லாம் தெளிவா திமிரு தெரியற மாதிரி ஒருத்தங்க இறங்குனாங்க. அவங்க தான் சூரியகாந்தத்துடைய தங்கச்சியான வரலட்சுமி. அக்கா, சூரியகாந்தா அக்கா, எப்படி இருக்க? அட வரலட்சுமி, என்ன இது, ஒரு கடுதாசி கூட போடாம திடீர்னு வந்திருக்க? எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஆ, நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். நேத்து என் மருமகளுக்கு பிறந்த நாள் விழா பட்டணத்துல கொண்டாடினோம். பார்க்க ரெண்டு கண்ணு பத்தல. சரி, ஊருக்கு போற வழியில அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, மாமாவும் ராஜேஷும் எங்க? ரெண்டு பேரும் இல்ல, இவரு வயலுக்கு போயிருக்காரு, ராஜேஷ் ஆபீஸ்க்கு போயிருக்கான். அதுக்குள்ள சமையல் அறையிலேருந்து குடிக்கிறதுக்காக தண்ணி கொண்டு வந்தா கோமலி. வணக்கம் அத்தை, இந்தாங்க தண்ணி குடிங்க. நீயா புது மருமக? உன் பேர் என்ன? என் பேரு கோமலிங்க அத்தை. கோமலியா? பேரு சின்னதா இருக்கு, பொண்ணு பார்க்க அப்படிதான் இருக்கா. என்னக்கா இது, உடம்புல ஒரு பொடி நகை கூட இல்ல. உன் புள்ள இன்ஜினியர் இல்ல, அவனுக்கு ஏழை வீட்டு பொண்ணை கட்டி வச்சிருக்க போல இருக்கு. ஏன் பணக்கார வீட்டு பொண்ணு யாரும் கிடைக்கலையா? வரலட்சுமி, அவ என் மருமக, பார்த்து மரியாதையா பேசு.
மன்னிச்சிடுங்க அத்தை, நான் உங்களுக்கு குடிக்க காஃபி கொண்டு வரவா மோர் கொண்டு வரவா? வேண்டாம்மா, இந்த வீட்டுல காஃபி குடிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கா இது? நான் கேள்விப்பட்டது உண்மையா? எதுவுமே இல்லாத வீட்டுல இருந்து பொண்ணை கூட்டிட்டு வந்து மருமகளை ஆக்கி வச்சிருக்கியா? ஏன் இந்த அளவுக்கு மட்டமா போயிட்ட? என் மருமகளை பாரு, எவ்வளவு பணக்காரி தெரியுமா? கல்யாண நேரத்துல 10 லட்ச ரூபாய் பணம், ஒரு பெரிய காரு, உடம்பு முழுக்க நகை, அது மட்டுமா வைர ஒட்டியானமே கொண்டு வந்தா. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உன் மருமக பெரிய வீட்டு பொண்ணுதான். பின்ன என் மருமகனா சும்மாவா? தினமும் காலையில 10 மணிக்கு தான் எழுந்திருப்பா. காலை தரையில வைக்க மாட்டா. வீடு முழுக்க வேலை செய்ய வேலைக்காரங்க. எப்பவுமே பட்டு புடவை தான், நகை தான். நேத்து பிறந்த நாளைக்கு 50,000 ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவையே வாங்கினா. என் புள்ளைக்கு தங்கச்சேன பரிசா கொடுத்தா. அப்படி இருக்கணும் பொண்ணுன்னா. நீ என்னவோ கதி கெட்ட குடும்பத்துல இருந்து பொண்ணை கொண்டு வந்திருக்க. பார்த்தாலே தெரியுது, சரியா சமைக்க கூட வராத போல நினைக்கிறேன். கோமலி அதையெல்லாம் கேட்டு ரொம்பவும் வருத்தத்தோட சமையலறைக்குள்ள போயிட்டா. ஆனா சூரியகாந்தம் ரொம்பவும் கோவத்தோட, வரலட்சுமி வாய மூடு, நீ தங்கச்சி அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு நேரம் நான் பொறுமையா இருந்தேன். ஓஹோஹோ, உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருதாக்கா? ஏன் உனக்கு பணம்னா ரொம்ப பிடிக்குமாச்சே, இப்ப என்னாச்சு? இந்த மருமக என்ன மாய மந்திரம் பண்ணி உன்னை மாத்தி வச்சிருக்கா? அவ மாயம் பண்ணல, அவ நல்ல குணத்தினால எங்க எல்லாரையும் ஜெயிச்சிருக்கா. உன் மருமக காலையில 10 மணிக்கு எழுந்திருப்பா. என் மருமக காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு வீடு வாசல சுத்தம் செஞ்சு கடவுளுக்கு விளக்கேத்தி வைப்பா. உன் மருமக வேலைக்காரங்களை நம்பிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா என் மருமக எல்லா வேலையையும் அவளே பொறுப்பா செய்வா. உன் மருமக 50,000 ரூபாயில புடவை கட்டலாம். என் மருமக ஒரு நூல் புடவையே கட்டினாலும் அவ முகத்துல மகாலட்சுமி கலை தெரியும். ஓ, மகாலட்சுமியா? காலையில கோவில்ல ஏதோ பூஜை பண்ணீங்களாமா? பக்கத்து வீட்டு சாரதா சொன்னா. பூஜைக்கு மஞ்சத்தூளை கொண்டு வந்து வச்சாலாமா? ஏன் மஞ்சக்கிழங்கு கொண்டு வர்றது தெரியாதா? மானம் போச்சா? மானம் போகல, ஊர்ல நல்ல பேரு தான் அதிகமாயிருக்கு. ஆமா, மஞ்சக்கிழங்கு மறந்துட்டா. தப்பு செய்யறது சகஜம் தானே. ஆனா ஒருவேளை நாம இந்த தப்பு பண்ணிருந்தா என்ன பண்ணிருப்போம்னு நினைக்கிற? பயந்து போயிருப்போம், விரதம் அங்கேயே நின்னு போயிருக்கோம். ஆனா ஏன் மருமக அப்படி பண்ணலையே. உடனே கோயிலுக்கு பின்னாடி போய் துளசி மாடத்துக்கு பக்கத்துல இருக்கிற மஞ்சள் செடியை எடுத்து அந்த மஞ்சளை தண்ணியை தெளிச்சு அரைச்சி சுத்தமான மஞ்சளை கொண்டு வந்தா. அதுக்கு பூசாரி என்ன சொன்னார் தெரியுமா? சூரியகாந்தம்மா, உங்க மருமக தப்பு பண்ணல, அந்த சாமியே சுத்தமான மஞ்சளும் உங்க மருமக கையில கொண்டு வர வச்சிருக்காருன்னு சொன்னாரு. உங்க மருமக உங்க வீட்டு மானத்தை காப்பாத்திட்டான்னு சொன்னாரு. வரலட்சுமி முகம் வாடி போச்சு, கோவமும் வந்துச்சு. பணம், காரு, நகை, பட்டுப்புடவை இது எல்லார்கிட்டயும் இருக்கும். பணம் இருந்தா அதை வாங்கிடலாம் தான். ஆனா சாம்பிரதாயம், நம்ம குடும்ப வழக்கம், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சரியா செய்யற பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம். என் மருமக கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா குணத்துல அவ மகாராணி. சரி, என் மருமக செஞ்ச பிரசாதத்தை சாப்பிட்டு போறியா, இல்ல உன் பெரிய வீட்டு மருமக கிட்ட போறியா? சரி விடுக்கா, ஏதோ அக்காவாச்சேன்னு பேச வந்தா மருமகளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு தங்கச்சி என்ன அவமானப்படுத்துற? என்னவோ ஏழைங்க மேல இப்போ நிறைய கௌரவம் இருக்கு உனக்கு.
சரி, நான் கிளம்புறேன். சரி கிளம்பு, ஆனா ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோ. இன்னொரு தடவை என் மருமகளை பத்தி நீ எங்கேயாவது தப்பா பேசின உன்னை கூட பிறந்தவனு கூட நான் பார்க்க மாட்டேன். வரலட்சுமி கோவத்தோட வண்டியில ஏறி போயிட்டா. சூரியகாந்தம் பெருமையா சமையலறைக்குள்ள வந்தாங்க. உள்ள கோமலி அழுதுகிட்டு இருந்தா. என்ன அவ சொன்னதை கேட்டு இன்னுமா அழுதுகிட்டு இருக்க? உனக்கு வேற வேலை இல்லையா? நான் அழல அத்தை. நீங்க என்னை பத்தி அவங்க கிட்ட எவ்வளவு பெருமையா பேசுனீங்க, அதை கேட்டு என் கண்ணுல வர ஆனந்த கண்ணீர் தான் இது. அத்தை, உங்க தங்கச்சி கிட்ட என்ன கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசுனீங்களே. பைத்தியக்கார பொண்ணே, உண்மையை சொல்ல எப்பவுமே தயங்கக்கூடாது. நீ என் குடும்ப மானத்தை காப்பாத்துவ அப்படின்னு எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்துச்சு. அதைத்தான் நீ பண்ண. கோவில பூசாரியும் சொன்னாருல்ல. உங்க நம்பிக்கையை நான் எப்பவுமே இழந்துட மாட்டேன் அத்தை. சரி சரி, சமையல் பண்ணு, எல்லாருக்கும் பசிக்கும்ல. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வரலட்சுமி வந்து போன விஷயம் ராமாராவுக்கும் ராஜேஷ்க்கும் தெரிய வந்துச்சு.
ஐயோ, சித்தி வந்தாங்கன்னா ஆட்டோ பாம் எல்லாம் வெடிச்சிருக்கோம். கோமலி, எங்க சித்தி உன்னை எதுவும் சொல்லலையே. எனக்கு தெரியும், அவங்க ஏதாவது பெருமை பாடிட்டு தான் போயிருப்பாங்க.
சொன்னாங்கங்க. ஆனா அத்தை என் பக்கம் சப்போர்ட் பண்ணி என்னை பத்தி பெருமையா சொன்னாங்க. அவங்க வாயை மூடிக்கிட்டாங்க.
உண்மையாவாமா? சித்தியோட வாயை மூட வச்சிட்டியா? பெரிய விஷயம்தான். இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உனக்கு உங்க அம்மாவை பத்தி தெரியாதுடா. என் பொண்டாட்டி எப்பவும் நியாயத்து பக்கம்தான் நிப்பா. இன்னைக்கு என் மருமக நியாயத்து பக்கம் நின்னதால தான் என் பொண்டாட்டி அவ பக்கம் நின்னு இருக்கா. எனக்கு உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு காந்தம்.
என்னங்க, நான் எப்பவும் இப்படிதான். நல்ல குணத்தை நான் நிச்சயமா மதிப்பேன். என் மருமக கிட்ட அந்த நல்ல குணம் நிறையவே இருக்கு. அவ எல்லா இடத்துலயுமே அவ யாருங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்கா. சூரியகாந்தா அவங்க ரூமுக்குள்ள போய் ரெண்டு பழைய டப்பாவை கொண்டு வந்து கொடுத்து, கோமலி இங்க வா அப்படின்னு அந்த டப்பாவை திறந்து அதுக்குள்ள இருந்த பழைய காலத்து ரெண்டு வெள்ளி மெட்டியை வெளியெடுத்தாங்க. கோமலி, இது எங்க மாமியார் எனக்கு கொடுத்தது. என் வீட்டு மருமகளுக்கு சேர வேண்டியது. இன்னைக்கு கோவில்ல இந்த குடும்ப மானத்தை நீ காப்பாத்திருக்க. உனக்கு பரிசா ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சு. இனி இந்த மெட்டி உனக்கு தான் சொந்தம். ஆனா அத்தை, இத நான் எப்படி? நேத்து வரைக்கும் நீ ஏழை வீட்டு பொண்ணா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீ இந்த வீட்டோட மருமக. இந்த வீட்டு சம்பந்தப்பட்ட எல்லாமே உனக்கு தான் சொந்தம். சரிங்க அத்தை.
ஐயையோ, சீனே மாறிடுச்சு. இனி இந்த வீட்டில் எனக்கு மரியாதை இருக்காது. மாமியாரும் மருமகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே. இது நல்ல விஷயம் தானடா. ஒரு வீட்டில் மாமியார் மருமகனா இப்படி தான் இருக்கணும்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. கோமலி அவளுடைய நல்ல குணத்தினால அவளுக்கு இருந்த ஏழை வீட்டு பொண்ணுங்கிற பேரு போய் பெரிய வீட்டு மருமக அப்படிங்கிற பேரை சம்பாதிச்சா. சூரியகாந்தா அவங்க தங்கச்சிய வாய்க்கு வந்தபடி திட்டி மருமகளை பாராட்டினது ஏழை வீட்டு பொண்ணான கோமலிய நம்ப வச்சு அதுக்கப்புறமா ஏமாத்துறதுக்கா அப்படிங்கறத அடுத்த பார்ட்ல நாம பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.